நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே சடகோபாய நமக. ஸ்ரீமதே வரதநாராயண குரவே நமக. ஸ்ரீயபதியான ஸ்ரீமன் நாராயணன் நமக்கெல்லாம் உஜ்ஜீவனம் தரும் பொருட்டாக அர்ச்சாமூர்த்தியாக எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். திருக்கோஷ்டியூர் என்ற சோழநாட்டு திவ்ய தேசம், உறையூர் என்று அழைக்கப்படும் அந்த திவ்ய தேசத்தில் தான் திருப்பாணாழ்வார் அவதரித்தார். அவர் அவதரித்த நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி. வருகிற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரது திருநட்சத்திரம் வருகிறது. அவரது அவரது அவதார ஸ்தலத்தில் அன்று ததி ஆராதனை பகவத் பாகவத ஆச்சாரியர்கள் கிருபையால் ஏற்பாடாகி உள்ளது. ததி ஆராதனைக்கும் அனைத்து திவ்ய தேசங்களில் இருந்து பாகவதர்கள் பொன்னடி சாற்றுமாறு தெண்டன் சமர்ப்பித்து கேட்டுக்கொள்கிறோம். திருக்கச்சி நம்பி ராமானுஜதாசன், அழகிய மணவாள ராமானுஜதாசன், மதுரகவி ராமானுஜதாசன். திருப்பாணாழ்வார் பிரசாத கூடம், உறையூர், திருச்சி. கைங்கரியத்தில் பங்கு கொள்ள விரும்பும் ஸ்ரீ வைஷ்ணவ பாகவதர்களை வரவேற்கிறோம். அனைவரும் பங்கு பெற்று அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.